நிச்சயமா doctor plays a major role அப்படிங்கிறது இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு கவுன்சிலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. எடுத்தோன்னே வந்து ஒரு ஐயுஐயோ ஐவிஎஃப்ஓ போக வேண்டாம், ஒரு கவுன்சிலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பேஷண்டோட கன்சர்ன் அப்படிங்கிறது வந்து அவங்கள கம்ஃபர்ட் பண்ணி அவங்களுக்கான விஷயத்த புரிய வைக்கிறதுங்கிறது அடுத்த ரோலா இருக்கு.
இல்லை, பேஷண்ட் வந்து நம்ம பேஷண்ட் அப்படின்னு பார்க்கறத விட அவங்க one of our relative or one of our friend அப்படின்னா நம்ம எவ்வளோ கன்சர்ன் கொடுப்போமோ அதே கன்சர்ன் காமிச்சாலே நிறைய வாட்டி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிடும்.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க வேற ஒருத்தங்கன்னே யோசிக்க தேவை இருக்காது. ஏன்னா எல்லாரும் அதே எஃபர்ட் தான் போட வேண்டியிருக்கு.
ம்.
ட்ராவல் வந்து போகிற again we should be very friendly to the patients.
ம்.
ஏன்னா எங்களோட இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், நம்ம ஈஸியாக பேசிட்டு இருக்கோம். பட் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இந்த பீரியட்ஸ் பற்றி பேசுறதுக்கு, அதே மாதிரி சேர்ந்து இருக்கும்போது பெயின்லாம் இல்லையா, அந்த காய்டல் ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லவே ரொம்ப யோசிப்பாங்க பேஷண்ட்ஸ்.
ம். தயங்குவாங்க. ம்.
ஸோ முதல்ல வந்து they should feel comfortable. இப்போ நம்ம பேசும்போது நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனால் மட்டுமே அவங்க பிரச்சனைகளை கரெக்டாக சொல்லுவாங்க. அது பேஷண்ட் ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் அந்த கம்ஃபர்ட் ஜோன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஸோ ஃபர்டிலிட்டி ஃபீல்டில் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், கொஞ்சம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் கொடுக்கணும். அப்போதான். அதே மாதிரி ஈவன் the environment ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பேஷண்ட் கிட்ட பேசும்போது நிறைய பேர் சுற்றி இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்களால நிறைய டீட்டெயில்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ நாங்கள் பேசும்போது ஃபர்டிலிட்டி பேஷண்ட்ஸ்லாம் நர்ஸை கூட உள்ளே வச்சுக்க மாட்டோம். நான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியே இருங்க, நான் கூப்பிடும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு only the couple will be inside. Even the parents I will tell them be outside. பேசிட்டு நான் அப்புறம் திருப்பி உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரைவசி ரொம்ப ரொம்ப important as far as infertility couples concern. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம எல்லா இடங்களையும் பார்த்துக்கணும். லேப்ல கூட சரி, ஒரு செமன் டெஸ்ட் வராங்கன்னா அவங்கள தனியாக ஒரு ரூம் கொடுத்து அவங்கள பார்த்துக்கணும்.
ம்.
ஜஸ்ட் காமன் இடத்துல பண்ணுறது ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப கன்சர்ன் தான் எங்கள் ஃபீல்டில்
நிச்சயமா அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருந்தா மட்டுமே இந்த சக்சஸ் ரேட் அப்படிங்கறத நம்ம கொடுக்க முடியும்.
கொடுக்கணும். எல்லாமே அஃபெக்ட் ஆகுது அப்படின்றது இருக்கு.
டாக்டர், இப்போ நிறைய ஃபேக்டர்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஐயுஐ, ஐவிஎஃப் மாதிரியான நிறைய விஷயங்கள் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்ணோம். எந்த ஃபேக்டர்ஸ்லாம் வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு காரணமா இருக்குங்கிறதையும் அழகா சொன்னீங்க. ஃபைப்ராய்டு மாதிரியான விஷயங்கள் வந்து குழந்தையின்மைக்கு காரணமா இருக்குமா? இல்ல ஏற்கனவே ஒரு ஃபைப்ராய்டு இருக்கும் போதே நான் கன்சீவ் ஆயிட்டேன் அப்படிங்கிற அந்த மதர் என்ன மாதிரி கேர் எடுத்துக்கணும்?
Fibroids இப்போ ஆஃப் லேட்டர் நிறையவே பார்க்குறோம் அண்ட் அது இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் என்னன்னா ஃபைப்ராய்டோட சைஸும் அதோட லொக்கேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் யூட்ரஸ்க்கு வெளியே எங்கேயோ ஒரு ஃபைப்ராய்டு இருக்குன்னா அது ஒன்றுமே பண்ணாது.
ம்.
ஸோ ஃபைப்ராய்டு போட வந்தாலும் இது ஒன்றும் பண்ணாதுமா, பட் ப்ரெக்னென்சி டிலே பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இது பெருசாக வளர்ந்துட்டு உள்ளே வந்துடலாம்.
ஓ.
ஸோ நீங்கள் உடனே பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவோம்.
ம்.
ஸோ ஃபைப்ராய்டு கண்டு பயப்பட வேண்டாம். லொக்கேஷன் அண்ட் சைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளியே பொறையில வெளியே தான் இருக்குது, உள்ளார இல்லாமல் எண்டோமெட்ரியம் கேவிட்டி கிட்ட பக்கம் இல்லாமல் வெளியே இருக்கிற ஃபைப்ராய்ட்ஸ் பெருசாக தொந்தரவு கொடுக்காது, நம்ம எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி நிறைய ஒரு 2 இருக்கு வெளியே தான் இருக்குன்னா ப்ராப்ளம் இல்லை. எப்போ வரி பண்ணுவோம் அப்படின்னா அந்த கேவிட்டி பக்கத்துல இருக்கு, கேவிட்டிங்கன்னா அந்த யூட்ரஸ்க்குள்ள இருக்கிற ஜவ்வுன்னு சொல்லுவோம், அங்கதான் பேபி உட்காந்து வளரும். ஸோ அது பக்கத்துல இருந்ததுன்னா it causes miscarriages, abortions ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
okay.
அது டிஸ்டர்ப் பண்ணும் அந்த ஃபைப்ராய்டு. அண்ட் என்னன்னா பிரெக்னன்சில Fibroids நல்லா வளரும், ஹார்மோன்ஸ் நிறைய இருக்கவே சாதாரணமா வளர்றதை விட பிரெக்னன்சி வளர்றத விட ஃபைப்ராய்ட்ஸும் பெருசா வளரும்.
ஃபைப்ராய்டு.
ஸோ அந்த லொக்கேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப பக்கத்துல இருக்குன்னா அதை எடுத்துறது பெட்டர்னு சொல்லுவோம். ஏன்னா ஃபியூச்சர்ல பிரெக்னன்சி வந்தாலும் மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ it depends on the எல்லா ஃபைப்ராய்ட்ஸும் எடுக்கணுமா கிடையாது. லொக்கேஷன் அண்ட் சைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தொந்தரவு கொடுக்குற மாதிரி இடத்துல இருக்குன்னா கண்டிப்பா எடுத்துட்டு அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது பெட்டர்.
டாக்டர், நிறைய ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஹார்மோனல் சேஞ்சஸ் எந்த அளவுக்கு வந்து குழந்தையின்மைக்கு காரணமா இருக்கு? இல்ல டைரக்டா அது குழந்தையின்மைக்கு காரணமா, இல்ல இன்டைரக்டாவே ஹார்மோனல் சேஞ்சஸ் குழந்தையின்மைக்கு காரணமா இருக்க கூடுமா?
ஹார்மோன் சேஞ்சஸ் கண்டிப்பா குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அதை விட வந்து மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ்க்கே வந்து ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப காமன். காமனாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம் இப்போ நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும் தைராய்டுங்கிறது இருக்கு அப்படின்றது. ஸோ அது தைராய்டுங்கிறது ஒரு ஹார்மோன், அது கம்மியாக இருந்தாலும் ப்ராப்ளமாக இருக்கும், ஜாஸ்தியாக இருந்தாலும் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏதோ ஒரு பீரியட் டிஸ்டர்பன்ஸோட வந்தாங்கன்னா ஹார்மோன் டெஸ்ட் பண்ணுறது வந்து தைராய்டு அண்ட் ப்ரொலாக்டின் அப்படின்னு ரெண்டு டெஸ்ட் சொல்லுவோம். இது சின்ன குழந்தைங்களே கூட கூட்டு வருவாங்க இல்லைங்களா, ஒரு 16 வயசுல வருவாங்க, பீரியட்ஸ் வர மாட்டேங்குது ரெகுலரானு வரும்போது. ஸோ தைராய்டு கம்மியாக இருந்தால் அதுக்கு ஹார்மோன் சப்ளிமெண்ட் கொடுப்போம், ஜாஸ்தியாக இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட். காமனஸ்டாக ஹைப்போ தைராய்டுன்னு சொல்லுவோம். தைராய்டு சுரப்பி ஹார்மோன் கம்மியாக இருக்கிறது தான் மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். அதாவது லேட் பீரியட்ஸ் வருது, கூட வந்து வெயிட் கெயின் வரும். ஸோ பேஷண்ட்டை பேசும்போது எங்களுக்கு தெரிஞ்சிடும், வெயிட் கூடியிருக்கியா கண்ணானா ஆமா அப்படின்றவாங்க. வெயிட் கூடியிருக்கேன், பீரியட்ஸ் வரல, காமனஸ்ட் வந்து தைராய்டு. ஸோ அது ஒன்று. இன்னொன்று வந்து ப்ரோலாக்டின் ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த ஹார்மோனும் வந்து ஒரு மூளையிலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ஹார்மோன். அந்த ஹார்மோன் ஹையாக இருந்தாலும் வந்து இது பீரியட்ஸ் டிஸ்டர்பன்ஸ் வரும். அதில் காமனாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணால் கூட அந்த ஹார்மோன் ஜாஸ்தியாகும். ஸோ நிறைய வாட்டி ப்ரொலாக்டின் எங்களுக்கு நிறைய வாட்டி ஹையாக தான் இருக்குது. அது ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட் தான். 4 மெடிசன் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை 4 வாரம் கொடுத்தாலே சரியாக போயிடும். ஸோ ரொம்ப சிம்பிள் திங்ஸ், ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஈஸி ஒரு தைராய்டும் ப்ரொலாக்டின் கரெக்ட் பண்ணுறது. ஆனால் கண்டிப்பாக அதை செக் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா ஈஸியாக ட்ரீட் பண்ணிடலாம். ஸோ ஹார்மோன் டெஸ்ட் ரொம்பவே இது ரொம்ப important for fertility and for correct menstrual cycle. Regular cycles இருக்கணும்னாலும் இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டுமே ஒருத்தவங்க வந்து பீரியட்ஸ் கரெக்டாக வரும். பீரியட்ஸ் கரெக்டாக வந்து ஆட்டோமேட்டிக்காக பேபி வந்துடும். ஸோ அதனால பீரியட்ஸ் கரெக்டாக வச்சுக்கிட்டாலே ஆல்மோஸ்ட் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வராது.
அந்த பேசிக் விஷயங்களை நம்ம கரெக்ட் பண்ணிட்டாலே போதும். அதுக்கு ஹார்மோன் டெஸ்ட் இம்பார்ட்டன்ட். டாக்டர், நிறைய பேர் வந்து குழந்தையின்மைக்கான ஒரு சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி சில பேர் பாக்குறோம் நம்ம மிஸ்கேரேஜ் ஆகுறது. அதாவது தானா நேச்சுரலா கன்சீவ் ஆவாங்க, ஒரு 3 மந்த்ஸ்லயோ இல்ல ஒரு 5 மந்த்ஸ்லயோ கூட வந்து மிஸ்கேரேஜ் ஆயிடுது. ஸோ கண்டினியூஸா அவங்க அடுத்து எப்போ வந்து கன்சீவ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸும் இருக்கிறது இல்ல. என்ன பிரச்சனை இருக்குங்கிறதும் அவங்களுக்கு தெரியறது இல்ல.
ஸோ இது ரொம்ப வருஷங்களா வச்சு நம்ம லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாவே இதுக்கான நிறைய டெஸ்டிங் எல்லாம் இருக்குது. ஸோ ஒரு வாட்டி மிஸ்கேரேஜ் ஆச்சுன்னா ரொம்ப யோசிக்க மாட்டோம். சம்டைம்ஸ் அது காமனாக பார்த்தீங்கன்னா தைராய்டு ரீசனாக இருக்கும். எவாலுவேஷன் தான் திருப்பி. சம்டைம்ஸ் பேஷண்ட்ஸ் வந்து லாஸ்ட் டைம் அபார்ஷன் ஆயிருந்துச்சு டாக்டர், இந்த வாட்டி நான் பிளான் பண்ண போறேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வருவாங்க. அது ரொம்ப நல்லது. வந்தாங்கன்னா எதனால ஆச்சு நம்ம கண்டுபிடிச்சிரும். ஈவன் ஸ்பெர்ம் பேராமீட்டர்ஸ், அந்த மொட்டிலிட்டி சரியா இல்லை, மார்பாலஜி சரியில்லைனாலும் மிஸ்கேரேஜஸ் ஆகும். அது நிறைய வாட்டி தெரியாது. ஸோ அப்படி வர கப்புள்ஸ் வந்தாங்கன்னா, கவுன்சிலிங் வந்தாங்கன்னா, நாங்கள் thyroid, prolactin, sugar for women, ஜென்ஸுக்கும் semen parameters இதெல்லாம் பேசிக்காக செக் பண்ணிட்டு ஏதாவது கரெக்ஷன் பண்ணால் சரியாயிடும். சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் விஷயம் இல்லாமல் பெரிய ப்ராப்ளம்ஸ். அதை ஜென்ரலாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மிஸ்கேரேஜுக்கு காமனஸ்ட் ஒரு 10% 15% ரீசன் வந்து குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு மிஸ்கேரேஜுக்கு உடனே எல்லா டெஸ்ட்டையும் பண்ண போறது இல்லை. பட் சம்டைம்ஸ் ரெண்டு வாட்டி ஆன பிறகு நம்மள்ட்ட கன்சீவ் பேஷண்ட் வருவாங்க. அதுக்கான காரணங்கள் திருப்பி அதே தான். ஒரு ஸ்கேன் பண்ணுவோம், அதுல ஏதாவது செப்டம் பொறெல்லாம் இருந்தா கூட மிஸ்கேரேஜ் ஆகும், பாலிப் ஏதாவது இருந்தால் மிஸ்கேரேஜ் ஆகும். ஸோ லேடிஸையும் எவாலுவேட் பண்ணுவோம், ஜென்ஸையும் எவாலுவேட் பண்ணுவோம். ஜென்ஸுக்கு காமனா ஒரே ஒரு இந்த டெஸ்ட், அதுல ஏதாவது குழப்பம் இருந்தால் அதை ட்ரீட் பண்ணிக்கலாம். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த யூட்ரஸ் கேவிட்டிக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம், நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபைப்ராய்டு, அது இருந்ததுன்னா அதை புஷ் பண்ணி பேபி வெளியே வந்துடும். அந்த லொகேஷன் ஆஃப் the fibroid உள்ளார அந்த எண்டோமெட்ரியல் கேவிட்டி பக்கமா ஃபைப்ராய்டு போகுதுன்னா அது ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி ரீசன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பேபிக்கு ரத்த ஓட்டம் சரியா போகாது. அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்கு, ஆப்லா அப்படின்லாம் சொல்லுவோம், அது சயின்டிஃபிக்கா இருக்கு. ஸோ அது ப்ரூவ் பண்ணிட்டோம், பிளட் டெஸ்ட் இருக்கு, அது பண்ணிட்டோம்னா அதுக்கு நம்ம எக்கோஸ்பிரின் டேப்லெட். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லைவ் ஒரு பிரெக்னன்சி முழுக்க ஒரு இன்ஜெக்ஷன் போட வேண்டிய சுச்சுவேஷன் கூட வரும், ஹெப்பாரின் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ரெக்கரண்ட் மிஸ்கேரேஜஸ் இருக்கவங்களுக்கு அந்த எக்கோஸ்பிரின் கொடுப்போம். சம்டைம்ஸ் இந்த இன்ஜெக்ஷன்ஸ் டெலிவரி வரைக்கும் டெய்லி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்க சொல்லுவோம். அது இருந்தால், அது ப்ரூவ் பண்ணியிருந்தா அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ என்ன அதே தான் திருப்பி என்ன காரணம் அந்த இதுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இப்போ குரோமோசோமல் ப்ராப்ளம் தான் காரணம் அப்படின்னா அதுக்கு கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா இப்போ இந்த ஐவிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ இம்ப்ளான்டேஷன் பிஜிஎஸ்ன்னு சொல்லுவோம், ஜெனட்டிக் ஸ்க்ரீனிங், ஜெனட்டிக் டெஸ்டிங் அப்படின்னு இருக்குது, பிஜிடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து நம்ம பேபி ஃபார்ம், இப்போ நான் எங்கள்கிட்ட ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய 10வது பிரெக்னன்சி 9 மிஸ்கேரேஜ் கூட இருக்காங்க. ஸோ 9 வாட்டி மிஸ்கேரேஜ் ஆன பிறகு தான் அவங்க ஐவிஎஃப்க்கு வந்திருப்பாங்க. ஸோ நாங்கள் அந்த மாதிரி கப்புள்ஸ்க்கு என்ன பண்ணுவோம்னா ஐவிஎஃப் பண்ணிட்டு அந்த எம்ப்ரியோ வந்து பயாப்சி பண்ணி இந்த எம்ப்ரியோ வந்து குரோமோசோம்ஸ் நார்மலாக இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்போம். அது ரொம்ப அது சொஃபிஸ்டிகேட்டட் டெஸ்ட் தான். அது நம்ம ஐவிஎஃப் வரம் ஐவிஎஃப்லையும் இருக்குது. ஸோ அது பண்ணும்போது ஒரு 10 எம்ப்ரியோஸ் நம்ம டெஸ்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 6 எம்ப்ரியோ நல்லா இருக்காது, 3-4 எம்ப்ரியோ நல்லா இருக்கும். ஸோ அந்த நல்லா இருக்கிற எம்ப்ரியோ மட்டும் நாங்கள் இம்ப்ளான்ட் பண்ணுவோம்.
இம்ப்ளான்ட் பண்ணு.
ஸோ இது எல்லாருக்கும் பண்ண போறது இல்லை. இந்த மாதிரி ரெக்கரண்ட் இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர்ஸ் இல்லை ரெக்கரண்ட் அபார்ஷன்ஸ் முன்னாடியே நிறைய வாட்டி மிஸ்கேரேஜஸ் ஆயிருக்குதுன்னா we subject them for PGT, பிஜிஎஸ்ன்னு சொல்லுவோம். அது it will be very useful. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அந்த டெக்னாலஜி ரொம்பவே யூஸ் ஆகும்.
டாக்டர், இப்போ ஹார்ட் பீட் கேட்கல குழந்தைக்கு, அதனால வந்து அபார்ஷன் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு சில கேசஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த இம்ப்ளான்டேஷன் உதவுமா?
இல்லை, அது கரெக்டாக எதனாலன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது ஹார்ட் பீட் வந்துட்டு அப்புறமா போயிடுச்சா, இல்லை ஹார்ட் பீட்டே வரலையா, அது கொஞ்சம் கஷ்டம் அது கண்டுபிடிக்கிறது.
வரலையா?
நம்ம கிட்டே இருந்தாங்கன்னா நம்மளால அது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். லாஸ்ட்டாக எப்போ ஸ்கேன் பண்ணோம் அதெல்லாம் அந்த ஹிஸ்ட்ரி எடுத்தோன்னா ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ரீசனுக்கு இது ட்ரீட்மெண்ட் அப்படி கிடையாது, எவாலுவேஷன் தான். குரோமோசோமல் ப்ராப்ளம் இருக்குது, குரோமோசோமலி அப்நார்மல், மற்றதெல்லாம் நார்மலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மீதி எல்லா டெஸ்ட்டுமே நார்மல், ஆனால் வந்து ரெக்கரண்டாக உங்களுக்கு இந்த மிஸ்கேரேஜ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மட்டும்தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிச்சயமா
எல்லாருக்குமே யூஸ் ஆகாது. அந்த குரோமோசோமல் அனாமலி இருந்தால் மட்டுமே, குரோமோசோமல் ப்ராப்ளம்னால தான் இந்த மிஸ்கேரேஜ் நடந்தது அப்படின்னா அந்த கப்பிள்ஸ்க்கு யூஸ் ஆகும்.
வெரைட்டி ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், பட் தீர்வு வந்து நம்மளுடைய வரம் ஐவிஎஃப்ல எப்பவுமே இருக்கு.
இருக்கு, எல்லாமே இருக்குது. அதாவது நிறைய, அதாவது எல்லா கப்பலுக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கிடையாது, எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் ஒரே எல்லா ட்ரீட்மெண்ட் எல்லாமே எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் என்ன காரணம்னு முதல்ல கண்டுபிடிக்கிறோம். அந்த காரணம் என்னவோ அதுக்கேற்ற கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ் வரும், அவ்வளோதான். As simple as that.
நிச்சயமா
So கரெக்டான டயக்னோசிஸ், கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா success rate will be better than யூஸ்வலாக பண்ணுறதை விட.
நிறைய பேர் வந்து குழந்தையின்மை பிரச்சனையினால கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் வரம் ஐவிஎஃப்க்கு வந்தாங்கன்னா கட்டாயமா அவங்களுக்கும் ஒரு வரம் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை.
கண்டிப்பாக
அற்புதமான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் ஒரு அவேர்னஸாவே நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு தான் சொல்லணும் டாக்டர். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம், சில விஷயங்களை வந்து கவனிச்சே இருக்க மாட்டோம், சில மிஸ்கைடன்ஸ் இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இதுதான்ப்பா பாயிண்ட்ஸ், இப்படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கா, ஒரு கைடன்ஸ் டைரக்டா வந்து டாக்டர் கிட்ட
அவாய்ட் இமீடியட்டாக ஒரு பக்கத்தில் இருக்க கைனகாலஜிஸ்ட் அணுகணும், அவ்வளோதான்.
அந்த மாதிரி கேட்டுக்கும் போது கட்டாயமா வந்து குழந்தை வரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமான ஒரு விஷயம்தான்.
கிடைக்கும்.
நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இனி வரும் வாரங்கள்லயும் உங்களுடைய கைடன்ஸும் நம்ம நேயர்களுக்கான அவேர்னஸும் கட்டாயமா தேவைப்படுது. இன்றைய நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நம்ம நேயர்களுக்காகவே வந்து குழந்தையின்மைக்கான சிகிச்சை முறைகள்ல என்னென்ன மாதிரியான மாடர்ன் டெக்னிக்ஸ் இருக்கு, யார் யாருக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பொருந்தும் அங்கிறத வந்து நம்ம நேயர்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.